Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற manidhargal படத்தோட விமர்சனம். manidhargal கேட்கவே டைட்டில் நல்லா இருக்கு, படம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுதாங்க. என்னன்னா மனிதர்கள்ங்கிற டைட்டில் நல்லா வச்சிருக்கிறாங்க. இவங்க எடுத்துக்கிட்ட கான்செப்ட் ரொம்ப பிரமாதமா இருக்குது. ஆஹ் உண்மையாவே இந்த மாதிரி கதையெல்லாம் வந்து யாரும் யூ யூகிக்க முடியாது, யோசிக்க முடியாது. என்ன ஒண்ணுன்னா இந்த படத்தை வந்து ஒரு இப்படி ஃபீச்சர் ஃபிலிமா பண்ணாம ஒரு ஷார்ட் ஃபிலிமா பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளவுதான் இதோட கான்செப்டோட இது. அவங்க வச்சுக்கிட்டு ரெண்டு மணி நேரம் நம்மளை போட்டு ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு போட்டு வதைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு அஞ்சு பேர், என்னோட ரிவ்யூலையும் அப்படிதான் சொன்னேன், என்னை விட ரொம்ப கொடூரமா இருக்காங்க ஒரு அஞ்சு பேர்ல ஒரு மூணு நாலு பேர். இவங்களை எவ்வளவு நேரம் நம்மளால பார்க்க முடியும்? அதுதான் அந்த படத்தோட பெரிய பலவீனமா இருக்குது. அஞ்சு பேருக்கும் பயங்கர டைட் க்ளோஸ். ஏன்னா காருக்குள்ளாரையே பிரயாணிக்கிறாங்க. என்னன்னா ஒரு நடு இர ஒரு இரவுல ஆஹ் ஆறு நண்பர்கள் ஒன்னா போய் மது அருந்த போறாங்க. போற இடத்துல ஒரு நண்பரை வந்து எக்கு தப்பா பேச அவரை யாரு தீர்த்து கட்டினான்னே தெரியாம இருட்டுல தீர்த்து கட்டிடுறாங்க. இந்த அஞ்சு பேர்ல ஒருத்தர் அந்த ஆளு போய் சேர்ந்துட்டு தான் நினைச்சு போய் சேர்ந்துட்டாரு. டிக்கில தூக்கி போட்டு காரை கிளப்புறாங்க. எங்கேயாவது கொண்டு போய் கண்காணாத இடத்துல புதைச்சிட்டு ஊடு திரும்பிடணும் அப்படின்ட்டு போறாங்க போறாங்க போறாங்க. இருட்டு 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 கும்முருட்டு வழிப்பறி இல்ல மாட்டிக்கிறாங்க. வழியில செக் போஸ்ட் போலீஸ்ன்னு அப்படி இப்படி தப்பிச்சு ஒரு வழியா புதைக்கிற இடத்த தேடி குழி தோண்டினா மழை ஜோன்னு பெய்யுது. டிக்கில இருந்து பாடியை தூக்கிட்டு வந்து இறங்குறாங்க. பாடிக்கு உயிர் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். இருக்கிறவங்களாம் சாவணும், செத்தானா நினைச்சவன் போச்சுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இருக்கிறவனா நான் படத்துக்குள்ளார இருக்கிறவங்கள சொல்லுங்க, ஸ்கிரீன் ஸ்கிரீனை பார்த்துட்டு இருக்கிற நம்மள சொல்றேன். ஆமா, ரொம்ப வதச்சிடுறாங்க, கொஞ்சம் ரசிகர்களையும் சாகடிக்கிறாங்க அப்படிதான் சொல்லணும். ஆனா அவங்களை யூகித்த கதை வந்து வித்தியாசமா இருக்கு. அதை வேற மாதிரி ஸ்கிரீன் பிளே பண்ணியிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும் நம்ம கருத்து. ஆனா புதியவர்களோட முயற்சி, இவங்களோட என்ன சொல்றது ட்ரெய்லர், இந்த விஷயங்க, பாட்டு, இதெல்லாம் பார்த்துட்டு நானே வந்து மறந்து போனேன். நான் இல்லை, இந்த மாதிரி கார்த்திக் சுப்புராஜ், அவர் பேர் என்ன, பி சி ஸ்ரீராம், எல்லாம் அந்த படத்தோட ட்ரெய்லர் போட்டு ஆகா ஓ அற்புதம்னாங்க. நான் படமா பார்க்குறப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு நம்மளால நம்ம பொறுமையை இழக்கிறோம், அதை சொல்லிதான் ஆகணும். ஸ்டுடியோ மூவிங் டர்ட்டில் மற்றும் ஸ்ரீ கிரிஷ் பிக்சர்ஸ் பேனர்ல இந்த படத்தை ராம் இந்திரா இயக்கி இருக்கிறாரு. நல்ல கிரியேட்டிவிட்டி. அதை எவ்வளவு நேரத்துக்கு படம் பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிட்டு படம் பண்ணுங்க. manidhargal இந்த முப்பதாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்குது. உண்மையாகவே இவங்க சொன்ன மாதிரி எல்லாருமே பாராட்டிருக்காங்க. நிறைய இண்டஸ்ட்ரியில இருக்கும் இந்த படத்தை ஒரு இரவுல ஒன்று சேர்ந்து மது இருந்த நண்பர்களோட கதை அம்சமா ட்ரெய்லர் இருந்துச்சு. படமா பாக்குறப்போ கொஞ்சம் நம்மளுடைய எண்ணத்துல மண் விழுந்தது. ஆமாங்க, கபில் வேலவன், தக்ஷா, அர்ஜுன் தேவ், சரவணன், குணவந்தன், சாம்பசிவம், அப்படியே அந்த அஞ்சு பேரு.
இந்த அஞ்சு பேர்ல எல்லாருமே அறிமுக நடிகர்கள். இவங்களை எவ்வளவு நேரம் நம்மளால தாங்க முடியும் யோசிச்சுங்க. ஆனாலும் மக்கள் மத்தியில பெரிய இதை கலப்பிருக்கிறதா பட நிறுவனமே சொல்லியிருக்குது. அது எந்த அளவுக்கு ரிசல்ட்டா வருங்கிறத நம்ம பார்த்து தான் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ராமேந்திராவோட எழுத்து இயக்கம், எழுத்து உண்மையாகவே டிஃப்ரெண்ட். அதை இழுத்து இயக்கி இருக்கிறது தான் பொறுத்துக்க முடியல. அஜய் அப்ரஹாம் ஜார்ஜோட ஒளிப்பதிவு, அனிலேஷ் எல் மேத்யூவோட இசை, இப்படி எல்லாமே சிறப்பாக இருக்கு. தின்ஷாவோட படத்தொகுப்பு தான் இன்னும் நிறைய கட் பண்ணியிருக்கும். கட் பண்ணியிருந்தா அது ஃபீச்சர் ஃபிலிமாக இருந்திருக்காது, ஷார்ட் ஃபிலிமாக மாறி இருந்திருக்கும். மகேந்திரன் பாண்டியனோட கலை, கார்த்திக் நேத்தாவோட பாடல், இப்படி எல்லாமே சிறப்பாக இருக்கு. ஆனால் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இப்படி ஒரு சின்ன கதையை இவ்வளோ பெரிய படமாக இயக்க வேண்டிய அவசியம் என்னங்கிறது நமக்கு கேட்க தோணுச்சு. தரணிதரன், பரிமளா குலோத்துங்கன், நா யுவராஜ் இவங்களோட துணை தயாரிப்பு, இணை தயாரிப்புலாம் சிறப்பு. ஆனாலும் இந்த படத்தை ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்க, மனிதர்களை ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில் டெக்னிக்கலுக்காக பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து பாஸ் பண்ணி விட்டு விடை.